நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில எங்களுக்கு எந்த விஷயம் எடுத்தாலுமே சக்சஸ் ஆகல, தொடர்ந்து ஒரு விஷயத்த பலமுறை செய்ய வேண்டியதா இருக்கு, காரிய சித்தி அப்படிங்கறதே எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்றவங்களா இருந்தா உங்களோட பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க வந்து பிள்ளையார்பட்டி போயிட்டு தீபம் ஏற்றிட்டு வரலாம் விநாயகருக்கு. அல்லது உங்க ஊர்ல உள்ள உங்க பக்கத்துல உள்ள விநாயகர் கோவில்ல உங்க நட்சத்திரத்தை அன்னைக்கு 7 தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. காரிய சித்தி மாலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல், காசிப முனிவர் அருளிய காரிய சித்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கு. யூடியூப்ல போட்டாலும் எடுத்துக்கலாம். அந்த புக்ஸும் இருக்கு, புக் இருக்கு. அந்த புக்கும் வாங்கி நீங்க படிக்கலாம். எப்பவுமே ஒரு பதிகங்களை வந்து நம்ம வந்து வாய் விட்டு மனசோட அதாவது அமைதியா படிக்கும் போதுதான் அந்த பலன் வந்து முழுமையா நம்மளுக்கு கிடைக்கும். வாய்ப்பு இல்லாதவங்க யூடியூப்ல கேளுங்க, தவறு ஒண்ணும் இல்லை. இது போல நீங்க வந்து உங்க பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு நீங்க வந்து இந்த காரிய தடை நீங்குவதற்கு 7 தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி காரிய சித்தி மாலை 7 முறை படிக்கும்போது உங்க காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். பெரிய தடங்கல்கள் இருக்கு, தடைகள் இருக்கு, தொழில் சரியா நடக்காதவங்க அப்படின்னா திங்கட்கிழமை நாட்கள்ல அல்லது உங்களோட பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க வந்து பிள்ளையார்பட்டி விநாயகருக்கு போயிட்டு அங்க நீங்க வந்து இது போல 7 தீபங்கள் ஏற்றி, தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரும்போது எவ்வளவு பெரிய தடையா இருந்தாலும் அந்த தடை நீங்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல புதிய வாய்ப்புகள் உருவாகும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.